அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள முக்கிய கட்சிகள் மற்றும் தேமுதிக இதுவரை தேர்தலில் சாதித்தவை பற்றி தற்போது காணலாம்.
பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து ஆறு தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டது. கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி ஒரு சதவீதம் வாக்குகள் பெற்றாலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் போட்டியிட்ட பனிரெண்டு தொகுதிகளிலும் பாஜக தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேர்தலை விட வாக்கு சதவீதமும் சரிபாதியாக குறைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தேமுதிக, மதிமுக, பாமக உட்பட பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்த பாஜக ஏழு தொகுதியில் போட்டியிட்டது. அதில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட்ட பொன் ராதாகிருஷ்ணன் மட்டும் வெற்றி பெற்றார். மொத்தம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் பாஜகவிற்கு பதிவானது. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட தேமுதிக அனைத்திலும் தோல்வியடைந்தது. ஆனால் பத்து புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பெற்று அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பாமக, பாஜக, மதிமுக ஆகிய கட்சியுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக போட்டியிட்ட பதினான்கு தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தது. வாக்கு சதவீதம் ஐந்து புள்ளி ஒன்றாக குறைந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திமுக கூட்டணியில் ஐந்து தொகுதியில் போட்டியிட்ட பாமக அனைத்திலும் வெற்றி பெற்றது. அப்போது ஆறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் பாமகவிற்கு கிடைத்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட பாமக அனைத்து தொகுதியிலும் தோல்வி அடைந்தது. அப்போது பாமகவிற்கு ஆறு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் கிடைத்தன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக எட்டு தொகுதியில் போட்டியிட்டு ஒன்றில் வெற்றி பெற்றது. ஆனால் அதன் வாக்கு சதவீதம் நான்கு புள்ளி நான்காக குறைந்தது.